Iruttukadai Halwa உரிமையாளரின் வழக்கறிஞர் ரமேஷ் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
யுவராஜ் அவருடைய மகன் பல்ராம் சிங்குக்கும் ஸ்ரீ கனிஷ்காவுக்கும் திருமணம் 4 மாதத்துக்கு முன்பு நடைபெற்றது. இந்த இவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக கோயம்புத்தூரில் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள வந்து சிறு சிறு பிரச்சனைகள், ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, அது போக துன்புறுத்தல், டௌரி ஹரஸ்மெண்ட் போன்ற எல்லா இதுலேயும் வந்து அந்த லேடி அந்த கனிஷ்கா அவங்க ஆளானாங்க. அவங்க வீட்டிலேருந்து 4 மாதத்துக்கு முன்னாடி, இப்போ கடந்த ஒரு 15 நாள் 20 நாளுக்கு முன்னால் வந்து அவங்க வந்து ஊருக்கு திருநெல்வேலிக்கு வந்துட்டாங்க. திருநெல்வேலிக்கு வந்த பிறகு வந்து அவங்க வந்து கடந்த 4 நாளுக்கு முன் வந்து மாநகர காவல் ஆணையாளர்கிட்ட வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த புகார் என்னென்னா வந்து என்னுடைய கணவர் வந்து டௌரி ஹரஸ்மெண்ட், அதாவது டௌரி ஹரஸ்மெண்ட் பண்ணி என்னை துன்புறுத்தி என்னுடைய அதாவது உங்கள் இருட்டுக்கடை அல்வா வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து வரதட்சணையாக கொடுக்கணும், டௌரி ஹரஸ்மெண்ட்டாக கொடுக்கணும், டௌரி ஹரஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க, வந்து மிரட்டியிருந்தாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் புகார் கொடுத்துருந்தோம். புகார் அடிப்படையில் வந்து நாங்கள் விசாரணைக்கு வந்தோம். அந்த புகார் வந்து பாளையங்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. விசாரணைக்கு நாங்கள் ஸ்ரீ கனிஷ்கா வந்து ஆஜரானாங்க. ஆஜராகி அவங்க தரப்பு விசாரணையுடைய எல்லா நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் அவருடைய அந்த கணவர் திரு பல்ராம் சிங் அவர்களுக்கு வந்து தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டாங்க. அவர் ஃபோனை எடுக்கலைன்னா வந்து போஸ்டல் அஞ்சல் மூலியமாக வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க, அழைப்பாணை அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அழைப்பாணை நேர்லையும் போய் கோயம்புத்தூர்லையும் போய் இங்கே காவல்துறையிலேருந்து காவலர் வந்து போய் சம்மன் சர்வ் பண்ணாங்க. சம்மனை வாங்கிக்கிட்டு அதனுடைய மாப்பிள்ளை அந்த பல்ராம் சிங் அவர்கள் வந்து நான் வந்து விசாரணைக்கு ஆஜராகிறேன், திங்கட்கிழமை காலைல 11 மணிக்கு நான் ஆஜராகிறேன்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ வரைக்கும் விசாரணைக்கு ஆஜராக வரல. இப்போ ஆய்வாளர்கிட்ட நாங்கள் போய் கேட்டிருந்தோம், வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். அவங்க வந்து இன்னும் வரல, அவங்க வந்து ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு இருக்காங்க. நாங்கள் வந்து ஸ்ரீ கனிஷ்கா அவர்களுடைய தரப்பு இருட்டுக்கடை தரப்பான வழக்கறிஞர்கள் நாங்கள் எங்களுக்கு விசாரணை கிடையாது. எங்களுடைய முதல்கட்ட விசாரணை முடிஞ்சிட்டு விசாரணையை நான் அழைச்சால் நாங்கள் வர்றதுக்கு ரெடியாக இருக்கோம். அவங்க தரப்பு பல்ராம் சிங் விசாரணைக்கு அன்றைக்கி போட்டிருக்கு. யுவராஜ் அவருடைய மகன் பல்ராம் சிங்குக்கும் ஸ்ரீ கனிஷ்காவுக்கும் திருமணம் 4 மாதத்துக்கு முன்பு நடைபெற்றது. இந்த இவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக கோயம்புத்தூரில் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள வந்து சிறு சிறு பிரச்சனைகள், ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, அது போக துன்புறுத்தல், டௌரி ஹரஸ்மெண்ட் போன்ற எல்லா இதுலேயும் வந்து அந்த லேடி அந்த கனிஷ்கா அவங்க ஆளானாங்க.